வணக்கண்ணா.
வணக்கம்.
அந்த Suseela agri clinic லேருந்து வரேண்ணா. எந்த மாதிரி உரம் வாங்குவீங்க? உரத்தெல்லாம் எப்படிண்ணா வாங்குவீங்க?
நாங்க உரம் வந்து மேக்ஸிமம் கலப்புரம் வந்து வாங்க மாட்டோம் அதிகம்.
வாங்க மாட்டேன்.
கலப்பரத்துல வந்து களிமண் கலந்துருக்குது.
ம்.
ஐம்பது கிலோ வருதுன்னாக்கா அதுல கலப்பரம் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கலந்துருக்கும் அதுல.
ஆ.
அதனால அந்த நீ அந்த எருவை வாங்கி அந்த இடத்த தண்ணியிலே கரைச்சாலே தெரிஞ்சுக்கணும் உனக்கு.
தெரிஞ்சுவிடும்.
ஆமா, தண்ணியில நீங்க கரைச்சி பாருங்க அந்த இடத்த, அந்த மண்ணு உங்க கையில இருக்கும், எருவு கரைஞ்சி ஓடிவிடும்.
ஆ. ம். ஆ.
அது நல்லா தெரியுங்க. நான் அதே மாதிரி ஆமா, களிமண்ணா தான் இருக்கும்.
பாதி பாதி களிமண்ணாக தான் இருக்கும்.
நம்ம எரு வரும்போது இந்த எருவு பாருங்க, கவர்மெண்டோட இது இருக்கும், விலை போட்டிருக்கும், அதுல கவர்மெண்டோட மானியம் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அதை பார்த்து நீங்க வாங்கினா போதும்.
ம்.
இப்போ மானியம் இந்த போட்டிருக்குனாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டிருக்கா.
ஆ.
அது போக அது நமக்கு மானியம் போகிறதுக்கு போக ஆமா, மானியம் எழுநூத்தி நாற்பத்தாயிரம் ரூபா போக பாக்கி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் அந்த விலை.
மானியம் வந்து எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபா மானியம் போட்டிருக்காங்க. ஆ, அப்ப நம்ம உரம் வாங்கும் போது இந்த உரத்துல என்ன சப்சிடி போட்டிருக்கு அதை பார்க்கணும் முதல்ல.
மூட்டையை அதை நாங்க வாங்க போட்டிருக்கு. இந்த மூட்டை இந்த மூட்டையோட தரத்தையும் பார்த்துங்க, இருபதுக்கு இருபது பதிமூணு வரும்.
ம், எடுத்து மோந்து பார்த்தா நெடியேறும்,
நெடி வரும், நெடி வரும்,
நெடி ஏறும்,
கையால் நிமிட்னா கையெல்லாம் வலிக்கும்.
கையை வலிக்கும், கையை வலிக்கும்.
கையை வலிக்கும். அதுதான் நல்ல உரம்.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணா.
ஆமா.